ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிக்கு முதல் அணியாக இந்தியா தகுதி பெற்றுள்ளது. வங்கதேசத்துக்கு எதிரான சூப்பர் நான்கு சுற்று ஆட்டத்தில் நாற்பத்தி ஒன்று ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வென்றது. இந்த நிலையில் இன்று நடைபெறும் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு செல்வோம் என்று வங்கதேச அணியின் தற்காலிக கேப்டன் ஜேக்கர் அலி தெரிவித்துள்ளார். இன்றைய ஆட்டத்தில் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டோம். அதற்கு எங்கள் அணி வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். களத்தை சரியாக கணித்து அதற்கு ஏற்றாற்போல் தங்களுடைய திட்டத்தை மாற்றியிருக்கிறார்கள். முதல் பத்து ஓவர்களில் நாங்கள் அதிக அளவு ரன்களை கொடுத்தோம். ஆனால் அதன் பிறகு எங்களுடைய வீரர்கள் சிறப்பாக பந்து வீசி நெருக்கடி கொடுத்தார்கள். அதற்காக என்னுடைய பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போட்டியில் எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கின்றது. இன்றிலிருந்து நாங்கள் நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நாளை எங்களுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு போட்டி இருக்கிறது. அந்த போட்டியும் நாங்கள் மனதில் வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் நாங்கள் வெற்றி பெற்று இறுதிப் போட்டியில் தகுதி பெறுவோம் என நம்புகின்றோம். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் எந்த மாதிரி பேட்டிங் வரிசையை பயன்படுத்த வேண்டும், அணியில் யாரை சேர்க்க வேண்டும், எந்த